நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ட் டச்சிங் ரியல் ஸ்டோரி தான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை வேறு லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்தில் மலையோட உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் யாருமே கிடையாது. அங்கே ஒரே ஒரு விறகு வெட்டி மட்டும் இருக்கிறான். அவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. அவன் ஒன்று ஒன்று பண்ணுவான். அவன் விறகு வெட்டி அந்த விறகு எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து மலைக்கு கீழே இருக்கிற ஒரு சந்தையில் போயிட்டு அந்த சந்தையில் போயிட்டு விற்றுட்டு வந்துடுவான். இதுதான் அவனுடைய ருட்டீன் வேலை. அந்த சந்தையில் அவன் வந்து விற்கிறான் பார்த்தீங்களா, அதில் அவனுக்கு கிடைக்கிற காசை வச்சு அவன் எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பான். அவனுக்கு வந்து மனுஷங்களுக்கு பசிக்கிறத விட அவனுக்கு அதிகமாக பசிக்கும். அதனால் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அவனுக்கு. ஆனால் அவனுக்காக சமைச்சு தர்றதுக்கு அவனுக்குன்னு யாருமே கிடையாது. தேவையான அளவு வந்து உணவை வாங்கி கொள்கிற அளவுக்கு அவன்கிட்ட பணமும் கிடையாது. இப்படியே அவன் இருக்கிறத வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இந்த ஓட்டிக்கிட்டு இருக்கிற அவனோட ஒரு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து எப்பயாவது வந்து பசி அதிகமாக இருந்தால் கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை செய்வான். ஒரு நாள் அப்படி புலம்பிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகு வேட்டி மீது வந்து கருணை கொண்ட ஒரு மலை தேவதை என்ன பண்ணுது அப்படின்னா வானத்திலிருந்து தன்னுடைய சிறகை விரித்து பறந்து அவன் முன்னாடி வந்து தோன்ற ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறகு விரித்த அந்த பெண்ணை வந்து யார் நீ வித்தியாசமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு வெட்டியாக வந்து கேட்குறான். நான் வந்து மலை தேவதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை வந்து சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். உனக்கு என்ன தேவைன்னாலும் நீ கேளு, நான் அதை வந்து உடனே தரேன், அதை வச்சு நீ என்னை நம்புவியா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரி ரைட்டு, எனக்கு வந்து நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லி புரியல, ஆனால் உன் வாழ்க்கத்துக்கு தேவையான எது வேண்டாலும் வந்து நீ நான் தரேன் நீ வந்து சொல்லிட்டு வந்து அந்த தேவதை வந்து கேட்கும்போது இவனுக்கு ஒன்றுமே புரியல. எனக்குன்னு என்ன, சரி எனக்கு வந்து எப்பவுமே வந்து சாக்லேட் கேக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை, நீ வேணா அந்த சாக்லேட் கேக்கை வந்து வர வச்சிரு, அப்போ வந்து நீ மலை தேவதைன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தேவதை சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுது, இதான் உன் ஆசையா? ஆமாம், சாக்லேட் கேட்டு வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்குற, ஆனால் வந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான எதுவுமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க பண்ணுறாங்க. நீ முதல்ல இதை கொடு, அப்புறம் நான் வேணா நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த தேவதைகிட்ட வந்து சொல்கிறேன். இவ்வளோ பெரிய அப்பாவியாக இருக்கிறானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை நினச்சிக்கிட்டு, விறகு வெட்டி இது வந்து சாதாரணமான விஷயம், இதை விட பெருசாக ஏதாவது கேள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குது. உடனே வந்து அவன் என்ன சொல்கிறான், நீ தேவதைன்னு சொல்லிட்டு நான் நம்பருக்கு இது போதும், முதல்ல நீ இந்த நான் சொன்னதை வந்து சாக்லேட் கேட்க வர வை, அப்புறம் நான் நம்புகிறேன், வேணா அதுக்கப்புறம் நீ ஏதாவது வந்து எனக்கு வரம் கொடு அப்படின்னு சொல்லி வந்து அவன் சொல்கிறான். உடனே அந்த தேவதை என்ன பண்ணுதுன்னா, உன் ஆசைப்படியே வந்து ஒரு சாக்லேட் கேக்கு இல்லை, 100 சுவையுள்ள சாக்லேட் கேக்கை வந்து இப்போவே வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை உயர்த்தி மந்திரம் பண்ணுது. மந்திரம் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான சுவையுள்ள கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அப்படியே தோன்றுது. இதை பார்த்து அவன் வந்து பசியோட வாயை பொளந்துட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவனால் நான் வந்து நம்பவே முடியல, இவ்வளோ கேக்கும் எனக்கு தானா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம், நீ வேண்டியதை மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை சொல்லுது. சரி, அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா கேக்கை பிச்சு வந்து அவன் சாப்பிட்றான் முதல்ல. அப்புறம் சிரிப்போடு வந்து அந்த தேவதை என்ன கேட்குறாங்கன்னா, நீ எதுக்காக தான் வந்து என்னை தேடி வந்திருக்க, நீ ஏதாவது வந்து உதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். தேவதைக்கு வந்து இவன் உதவி வேணுமான்னு கேட்குறான். தேவதை வந்து அப்போ என்ன சொல்லுதுன்னா சிரிச்சுக்கிட்டே, உனக்கு தான் நான் உதவி செய்யறதுக்கு வந்திருக்கேன், நீ வந்து எனக்கு உதவி செய்ய தேவையில்ல, அதனால் நீ வந்து நல்லா இருந்தால் எனக்கு போதும், நீ வந்து நல்ல மனுஷனாக இருக்க, வேற ஏதாவது வந்து ஒரு வரம் கேளு, உனக்கு நான் தரேன், அதை வச்சு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்திக்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த தேவதை வந்து சொல்லுது. விறகு வெட்டியன் வந்து யோசிச்சு பார்க்குறான், என்ன கேட்குறதுனே வந்து விறகு வெட்டியனுக்கு புரியவே இல்லை. அப்போ வந்து அவனுக்கு ஆரஞ்சு பழ சாறு குடிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை, அதையே வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து 100 பாட்டில் ஆரஞ்சு பழ சாறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். அப்போ மறுபடியும் வந்து சிரிச்சுட்டு, சாப்பாட்டை தவிர நீ வேற எதுவும் கேட்கவே மாட்டியா, வேற ஆசையே உனக்கு கிடையாதா அப்படின்றாங்க. உன்னோட முன்னேற்றத்தில் ஏதாவது வந்து ஆசைப்பட்டு வர தர்றதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன், நீ என்னடான்னா சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து கேட்குறியே, உன்னோட வசதியை பிரிக்கிறதுக்கு ஏதாவது வந்து கேளு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான். விறகு வெட்டி எனக்கு வந்து குழப்பமாயிடுச்சு, தனக்கு என்ன வசதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து தெரியல. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நீ சொல்கிறது எனக்கு வந்து உனக்கு புரியுது, அதனால் என் வீட்டுக்கு வந்து கதவே கிடையாது, கொஞ்சம் மழை நாள் பனி நாள்லாம் வந்துச்சுன்னா காற்று குளிர் காற்றா அடிக்குது, அப்போலாம் ரொம்ப எனக்கு போத்திக்கிட்டு படுக்கிறதுக்கு கூட வந்து துணியே இல்லாமல் நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் குளிர்காலத்தில் வந்து தான் நல்லா தூங்க முடியல என்னால், நல்ல கதவும் தூங்குறதுக்கு வந்து நல்ல ஒரு பெட்டும் வந்து எனக்கு கொடு போர்வையோட, அது எனக்கு போதும் அப்படின்றான். ஐயோ விறகு வெட்டி உனக்கு வந்து பிழைக்க தெரியாதானே இருக்கிறியே நீனு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமோட அந்த தேவதை என்ன பண்ணுதுன்னா, இது போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. இது மட்டும் இருந்தால் போதும், நான் கதவை மூடிட்டு நிம்மதியாக தூங்குவோம் போர்வை போத்திட்டு அப்படின்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதை என்ன சொல்கிறாங்கன்னா சிரிச்சுக்கிட்டு, சரி உன்னோட ஆசைப்படி வந்து கதவும் படுக்கையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவையும் படுக்கையும் வந்து வானத்தை கையை உயர்த்தி வந்து மந்திரம் பண்ணும்போது மறுபடியும் அடுத்த நிமிஷமே ஒரு அழகான கதவும் மிருதுவான படுக்கையும் தலையணையும் கம்பளியும் வந்து அங்கேயே வந்துருச்சு. அப்போ அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக பெட்டில் போட்டு உருள்றான் பெரல்றான். அப்பயும் அந்த தேவதைக்கு வந்து விறகு வெட்டியானுக்கு தேவையான உதவியை நம்ம செய்யவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம் இருக்குது. என்னடா அது, நம்ம வந்தோம் அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தோம், ஆனால் இவன் என்னடான்னா சாப்பாடு கேட்குறான், மெத்த கேட்குறான், அவனுக்குன்னு எதுவுமே கேட்க மாட்டேன்றானே, அவனுடைய வாழ்க்கை தரத்தை இப்போ வரைக்கும் கடைசி வரைக்குமே விறகு வெட்டியானே போகணும் மாட்டுக்கு, நம்ம வந்ததே வந்து அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணா இன்னொரு உனக்கு வரம் தரேன், இப்பயாவது ஏதாவது உருப்படியாக கேட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு வெட்டியான்ட்டு அந்த மலை தேவதை கேட்குது. அப்போ விறகு வெட்டியான் என்ன பண்ணுறான், கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எனக்கு அவள்கிட்ட வந்து எனக்கு என்ன கேட்கணும்னு தேவை புரிஞ்சிடுச்சு, எனக்கு துணி துவைச்சி போடுறதுக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு ஆளே இல்லை, நானே வந்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப சிரமமாக இருக்குது, வெளியில் சாப்பிட்றதும் சிரமமாக இருக்குது, என்கிட்ட போதுமான அளவு பண வசதி இல்லை, அதனால் நீயே என்னோடய வேலைக்காரியாக வந்துடுறேன், ஏன் இருக்கக்கூடாது, அதனால் எனக்கு வேலைக்காரியாக வந்துருன்னு சொல்லிட்டு அந்த வரத்தை வந்து கேட்டுறான். ஐயோ வரம் கொடுக்க வந்த நம்மையே வந்து வேலைக்காரியாக சொல்கிறானே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தேவதை வந்து பயந்து போயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, வரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தேவதை ஒத்துக்கிட்டதால இப்போது அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதை வந்து வேலைக்காரியாக வந்து சேர முடிஞ்சிச்சு. ஏன்னா இப்போ அவன் கடைசியாக என்ன கேட்குறான்னா, நீ வந்து எனக்கு வரம் தரேன்னு சொல்லியிருக்க, கடைசியாக வந்து எனக்கு வரம் தரேன்னு சொல்லி சொன்னதால் நீ வந்து வரம் தராமல் போயிட்டீங்கன்னா உண்மையான கடவுள் கிடையாது, அதனால் நான் கேட்ட வரத்தை உன்னால் தர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். வேறு வழி இல்லாமல் அந்த தேவதை வந்து விறகு வெட்டியானுக்கு வீட்டில் வேலைக்காரியாக மாற வேண்டிய சூழ்நிலை வந்து அந்த ஏற்பட்டுருச்சு. அன்னையிலிருந்து அந்த விறகு வெட்டி படுற எல்லா கஷ்டத்தையும் தேவதை வந்து அனுபவிக்க வேண்டிய, சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. நமக்கு என்ன வேண்டும் என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் தேவதையே வந்து வரம் தந்தாலும் நம்மால் முன்னேற முடியாது. அதே போல முட்டாள்களுக்கு தேவதைகளையே உதவி செய்ய வந்தாலும் அவர்கள் தானும் கெட்டதோடு தேவதைகளையும் வேலைக்காரியாகி விடுகிறார்கள். இது ஒரு ஜெர்மானிய கதையின் சிறுவர் கதை. தேவதைகள் உண்மையில் இருக்கிறார்களோ இல்லையோ, உதவி செய்ய வருகின்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தேவதைகளுக்கு சமம். இது போலவே இன்று நாம் வேலையாட்களாக இருப்பவர்கள் ஒரு காலத்தில் தேவதைகளாக இருந்திருக்கிறார்கள். நாம் தான் அவர்களை வேலைக்காரர்களாக்கி வைத்திருக்கின்றோம் என்று புரிந்து கொள்ளலாம் தானே. நம் வாழ்க்கைக்கு எது தேவை, அதை எப்படி அடைவது என்று நாமே திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அப்படி நினைத்ததை அடைய விடாத முயற்சி செய்வதோடு நமது திறமையை வளர்த்து கொண்டே வந்தால் வானத்திலிருந்து தேவதை வந்து உதவி செய்யாவிட்டாலும் கூட நாமே எதையும் நம்மால் சாதித்து விட முடியும் என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணமாகும். கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான். அதாவது அந்த தேவதை இந்த விறகு வெட்டியவனுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக தான் அவ்வளோ 3 வாரம் வந்து முதல்ல ஒரு வாரம் தான் தரேன்னு சொன்னிச்சு. அவன் வந்து சரியாக கேட்காததால 3 வாரம் கேட்டுச்சு. அப்பையும் வந்து அவன் கடைசி வரைக்குமே தனக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து அவன் புரிஞ்சிக்கவே இல்லை. அவனுக்கு அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவதையே வந்து உதவி செஞ்சாலும் அந்த தேவதைக்கு தான் வந்து கஷ்டம் வருமே வஞ்சி அவன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற மாட்டான். இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து நாம தான் புரிஞ்சிக்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல நாம தான் உழைக்கணும். அதை புரிஞ்சிக்காம வெறும் உழைப்பை மட்டுமே வந்து போட்டிருக்கான். அந்த முட்டாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவே இல்லை. அந்த தேவதை வந்து கொடுக்குற வரத்தை கேட்டு நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கணுன்ற அந்த எண்ணம் வரல. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.